தங்கு தூரம் டைரெக்ட் தூரம் எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா நம்ம என்னோடய மேக்கப் மேன் ஆல்ரெடி சார் சொன்ன மாதிரி பதினஞ்சு வருஷமா எங்க கூட ஒருத்தருந்தாரு குமார் அப்படியே கேட்க அமைச்சர் இது வரைக்கும் நான் நடிச்ச எந்த படத்துக்கும் வாங்க சார் சீக்கிரம் கிளம்பி போகலான்னு சொன்னதே கிடையவே கிடையாது இந்த படத்துக்கு நம்ம போய் அவனு சொல்லி ரொம்ப நாளாக ஃபாலோ இருப்பேன் அந்த நேஷ்னல் அவார்டு வின்னிங் மேக்கப் மேன் வாங்கி சூடாக படத்துக்காங்க அந்த அவார்டு வாங்கினதுலேருந்து எதுக்கு இந்த அவார்டு அவர் கொடுத்தாங்கன்ற டவுட் எனக்கு தினமும் இருக்கு அதாவது ஒரு நாள் கூட எனக்கு அது மாதிரி மேக்கப் போட்டதே கிடையவே கிடையாது எனக்கு வந்து மேக்கப் இல்லாத ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை மாதிரி பண்ணுவாங்க அதாவது ஷூட்டிங் ஒன்பது மணிக்கு வந்தால் போதும்னு சொல்லுவாங்க காலை அஞ்சு மணிக்கு வந்து தட்டு வருது சாப்பாடு போயிடலாம் அப்படின்ட்டு இவர் வேலை என்ன போய் அங்கே விட்டுட்டு அவர் வந்து தூங்குறது இதுதான் அவருடைய வேலையை ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டட் மேக்கப் நான் எந்த ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணல இனிமே தூங்க கொஞ்சம் இதெல்லாம் ஜாலியாக சார் ஆனால் வந்து மேலே குமார் டெடிக்கேட்டட் ஒர்க்கர் இங்கேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரூர்லேருந்து ஓடி வந்து இன்னைக்கு இங்கே ஒரு பெரிய மேக்கப் நேஷ்னல் அவார்டு வின் பண்ணியிருக்காருன்னா அப்புறம் கேட்டேன் எங்கேயே அந்த அவார்டு அது வச்சிருக்கேன் சார் வீட்டில் சும்மா இருக்காங்க அதெல்லாம் பத்திரமா வச்சுக்க பெரிய விஷயம் நேஷ்னல் அவார்டுங்க ஸோ ரொம்ப ஆஃப் யூ குமார் பறந்து போயிருந்தாங்க நீ இருக்கியா ஸோ ஒன் ரீசன் ஏன்னா ஒரு மேக்கப் மேன் வந்து ஒரு கம் படத்துக்கு ஒர்க் பண்ணி இந்த படம் நல்லா வரணும் சார் அப்படின்னு ஒர்க் பண்ணுறாங்கன்னா அந்த படத்தோட டீம் எந்த அளவுக்கு அவங்க கூட ஒன்றாக இருக்காங்க அப்படின்றத ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ அது வந்து தேங்க்ஸ் குமார் அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மௌய் சார் நான் அந்த இப்போ லாஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு சொல்லிடுறேன் அண்ட் வெரி வெரி எனர்ஜிட்டிக் இப்போ வந்த எல்லாருமே வந்து எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு இந்த படத்துக்கு குசுறிய பதிலாக வந்து ஏதோ ஒரு கேன்டீன் எல்லாரும் வந்து ஒரு ஹோட்டல் அப்படி வச்சுக்கலாம் போல ஏன்னா வந்து வரவங்க எல்லாமே வந்து ப்ரொடியூசர் நல்லா சாப்பாடு கொடுத்தாரு சாப்பாடு கொடுத்தா அதே தான் சொல்கிறாங்க தங்கதுரை வந்து நானும் ரொம்ப நல்லா பேசுவாருன்னு பிளான் பண்ணாங்க கோங்குரா சட்னி மீன் குழம்பு ஐயோ இன்னும் குக்குத் கோமாளிலே ஸோ அந்த அளவுக்கு ஒரு டீமை நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப சந்தோஷம் சார் உண்மையிலேயே நீங்க சொன்னீங்க எனக்கு ரொம்ப ஷாக்கிங் நிறைய இந்த அடையல் என்னென்னா என்ன கேட்காம எனக்கு வந்து அட்வான்ஸ் ஒருத்தர் சொல்றாரு என்ன கேட்காம வந்து இந்த படத்தை நடிப்பாருன்னு சொல்றாரு ஆனால் இது என்ன படம் என்ன அட்வான்ஸ் ஒன்றும் எதுவுமே வரவே எனக்கு எனக்கு அதுதான் வந்து ஒரு பெரிய விஷயமே ஆல் பெஸ்ட் சார் உங்களுடைய மூவிஸ் நல்ல லெவலில் கொண்டு போகிற பெரிய நம்பிக்கை இருக்கு அண்ட் ட்ரீம் வாரியர்ஸ் ஒரு எக்ஸ்ட்ரா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க கையில் இருக்குன்னா நீங்கள் சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு எனக்கு அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் அவர் இன்னும் மூணு பேரும் சொல்லியிருந்தாருனா படப்பையில எல்லா பேரையும் கவர் பண்ணிட்டாருன்னு அர்த்தம் அந்த அளவுக்கு ஒரு பெரிய லிஸ்ட் வந்து சொல்லிகிட்டே இருந்தார் பெரு தேங்க்யூ ஸோ மச் பட் ஐ கேன் ஈஸிலி அண்டர்ஸ்ட் ரிலேட் ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட்டு படம்னும்போது நம்ம அப்படியே ஜெயிக்கணும்னு நீங்கள் சொல்லிங்க உசிரை கொடுத்துருவேன் ஸோ அந்த மாதிரி தான் எங்களுக்கு இப்போ உங்கள் டீமை பார்க்கும்போது சென்னை டே டீம் பார்க்குற மாதிரி இருக்கு ஸோ யங் டீம் ஐ எம் வெரி ஹாப்பி நீங்கள் ஜெயிக்கணும்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு அண்ட் லிரிக்சிஸ்ட் அவர் வந்து லால் அப்படின்னா மலையாள மட்டும் தான் இருக்காரு அம்மா மோகன்லால் இவங்க லால் வச்சிட்டாங்களா பேரு என்னன்னா அவரு ஆச்சரியா ஒரு லிரிக் நல்லா எழுதிருக்காரு நல்லா எழுதிருக்காரு பார்த்தா உங்களை பார்த்து தான் சார் தமிழ் கத்துக்கிட்டேன் அப்படின்னாரு சென்னை டுவெண்டி எயிட் பார்த்து தான் தமிழே கத்துக்கிட்டாங்க அதாவது இப்போ எனக்கு உண்மையிலே டவுட் வருது அதை பார்த்து கற்றுட்டு ஒருத்தர் பாட்டு எழுதுறாருன்னா ஏன் தமிழை பார்த்து உண்மையிலே வந்து பெரிய விஷயம் இருந்தது ஆல் தி பெஸ்ட் ஃபை ஃப்யூச்சர் அண்ட் கேமரா கேமராமேன் அண்ட் அவர் வந்து ரொம்ப மனசார பேசினார் சார் நிச்சயமாக ஹார்ட் ஒர்க் வில் டெஃபினட்லி பே ஆஃப் ஓகே நான் இந்த படத்தில் நடித்தேன் அப்புறம் யோகி கீரியா கொஞ்சம் ஒரு சேர் போட்டு உட்காருங்க பெரிய ஆர்டிஸ்ட் பாரு அவர் வந்து எவ்வளோ பேர் எவ்வளோ மக்கள் சிரிப்பாங்க யோகி ஒரு சேர் ஆ யோகி மேலே வாங்க ஒண்டர்ஃபுல் ஆக்டர் தவிர வெரி குட் பர்ஃபார்மர் ஓகே ஸோ எப்படி நான் ஒவ்வொருத்தரையும் சொல்லிகிட்டு வரேன் இப்போ வந்து மந்த்ரா மேம் மந்த்ரா மேம் வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னாங்க நான் ஃபர்ஸ்ட்டு இங்கே வந்து மந்த்ரா மேம் எங்கே இருந்தாலும் தேடி இருந்தேன் நம்ம நானும் தங்கதூரை அவர் மாதிரி தான் ஓகே சார் அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து இந்த ட்ரெய்லர் போட்டதுக்கப்புறம் ஆர்வே துவை குமார் சார் சொன்னார் நீயும் படத்தில் நடிக்க வைப்பா அப்படின்னாரு அதுக்கப்புறம் தான் அவங்க அவங்க சீன் பார்த்தா அவங்க எல்லாரையும் அரைஞ்சிட்டே இருக்காங்க அதை பார்த்து தான் அவர் நீயும் படத்தில் சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னாரான்னு தெரியல அந்த அளவுக்கு ஏ உங்களுக்கு அன்பு இருக்கு சார் தேங்க்யூ தேங்க்யூ மேம் வெல்கம் பேக் அகெயின் அண்ட் அவங்க ஃப்ரேம் பார்க்கும்போது நீங்கள் நீங்க இப்போ விட்டுட்டு ரொம்ப நாள் கழிச்சு நடிக்கிற மாதிரி இல்லை அப்படியே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் சுப்பிரமணியம் சிவா சார் என்னென்னா வந்து காதல் படத்தை பத்தி பேசிட்டாரு உண்மையிலேயே அவர் சொல்லு கரெக்டு தான் அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கே வந்து ஏக கிளிய மாதிரி ஒரு படம் தமிழ் நடிக்கணும்னு ஆசை இருக்கு ஆனால் என்னன்னா இந்த விஷயம் கேட்டோன்னா ப்ரொடியூசர் என்ன பார்க்கவே இல்லை பாருங்க ஏன்னா வந்து அதோட ஒரு பெரிய காமெடி படம் எதுவுமே இருக்காதுன்னு தெரியாது நாங்கள் கீழே உக்காந்து பேசியிருந்தோம் என்னன்னா இவெல்லாம் வந்து வாழ்க்கையில் சாலை லெஜண்டரி என்ன ஒரு டேலண்ட்டு அவர் பாருங்க அந்த நிலவே முகம் பார்த்த அந்த பாட்டு இருக்குல்ல அந்த பாட்டு வந்து எப்படி ஷூட் பண்ண அப்படின்னு சொன்னார் சார் ஆக்ஸ் ஆஃப் சார் அதெல்லாம் சாதாரண விஷயம் ஏன்னா ராஜா சாரை பற்றி அவர் சொல்லும்போது சொன்னார் உணர்வு பூர்வமாக ஒரு இசையமைப்பாளருக்கும் ஒரு லெஜிட்டிஸ்டுக்கும் வந்து ஒரு கலெக்ஷன் இருந்தால் தான் அந்த மாதிரி பாட்டு வரும் அப்படின்ட்டு உங்கள் சாங் ஒவ்வொன்றும் ஜெம் சார் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு என்னன்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டால் அந்த பாட்டு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் நான் அந்த பாட்டு எனக்கு இப்போ ஓடிக்கிட்டே இருக்கேன் அது நீங்கள் கொடுத்த சாங்ஸ் தான் சாதாரண சாங்ஸ் எந்த எக்ஸ்ட்ரானரி சாங்ஸ் அண்ட் நான் திருப்பி வரேன் அதுக்கப்புறம் வந்து பேரரசு சார் பேரரசு சார் வந்து ஒரு விஷயம் சொன்னார் இல்லை அவனை ப்ரூவ் பண்ண டேரெக்டர் எவ்வளோ ஹிட்ஸ் கொடுத்துட்டாங்க அவர் சொன்னார் ரொம்ப தேங்க்ஸ் அப்படிங்கிறார் என்ன சார் அப்படின்னா இல்லை இந்த படத்துல நீங்கள் வந்து தேங்க்ஸ் இங்கே இல்லை கீழே சொன்னார் ஏன்னா நாங்கள் வந்து இந்த வேலையாக வச்சுருக்கோம் நிறைய சின்ன படத்தை வந்து சப்போர்ட் பண்ணுறது வந்து வேலையாக வச்சிருக்கோம் சொல்லுங்கள் எத்தனை டைரக்டர்ஸ் இருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரி வந்து மற்ற படத்தை சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறது உண்மையில் ஆக்ஸ் ஆஃப் கேள்வி சார் அந்த நான் வந்து இதெல்லாம் வந்து உண்மையே அவங்க வந்து ரொம்ப ஃபேஷனோடு பண்ணுறான்னு நினைச்சேன் அப்புறம் இங்கே வந்து உக்காந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிது அவர் மந்த்ரா மேடம் பக்கத்திலையும் இவர் ஹீரோயின் மேடம் பக்கத்துலேயும் உட்காந்துருக்காங்க நடுவில் நம்மளை உக்கார்கிறதுக்காக தான் இவ்வளோ பேசியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை ஸோ சார் நான் என்ன கெஸ்ட்டு தாங்க நான் யார் பக்கத்தில் அப்போ தான் நினைப்பாங்க ரெண்டு பேர் நடுவில் நான் உட்காந்துருக்கேன் சார் உங்கள் ஸ்டோரி பயங்கரமாக ஆனால் ரொம்ப சிரிச்சு அவர் பேசுகிற பேர் சார் வந்து இவ்வளோ ஹிலேரியஸான ஒரு ஹியூமரஸ் பேச்சு வந்து ரொம்ப நாளாச்சு சார் கேட்டு ரொம்ப ஜாலியாக இருந்தது அண்ட் நெக்ஸ்ட்டு அந்த ஆக்டர்ஸ் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க பிரதர் பின்னாடி எல்லாருமே அந்த டான்ஸ் மாஸ்டர் அவங்க வந்து என்னை மட்டும் பார்க்காம போயிட்டே இருக்காங்க புரியுது எல்லா டான்ஸ் மாஸ்டருக்கும் அந்த பிரச்சனை இருக்கு என்னை பார்த்தாலே என்ன பார்த்து ஒருத்தர் யாரா பயப்படுறாங்க அது டான்ஸ் மாஸ்டர் மட்டும் தான் இருக்கும் ஏன்னா வந்து நான் ஆர்வஸ்ட் எப்போ என்னாலே ரெண்டாவது ரூபாய் போட முடியாது ஓகே அது வேற அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க பின்னாடி டான்ஸஸ் அவர் என்ன ஃபாலோ பண்ண அவர் என்ன பண்ணுறதோ ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னாங்க அது ரெண்டாவது டைக் போடும்போது வேற மாதிரி போடும் ஒரு தடவை எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க பக்கத்தில் எப்படி சார் நீங்கள் ரைட் கால் எடுத்து ரைட் கையை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னாங்க அப்போ தெரிஞ்சால் சொல்ல மாட்டேன் அப்போ அது தானாக வரது எப்படி டான்ஸ் வந்து ஒரு கிஃப்ட் சார் எனக்கு அந்த வேறு ஒத்தனை நம்ம படம் பார்த்ததில்லை அதனால நான் சொல்ல சீரியஸாக எடுத்துடலாம் ஸோ இதுக்கு அத்துவது வந்து படத்தில் நடித்த ஹீரோ அவர் இது இதுவரைக்கும் நான் பார்க்கணும் இன்னும் கேரக்டராகவே இருக்காருன்னு நினைக்கிறேன் என்னை பார்த்து அவர் செல்சல் இப்பெல்லாம் சிரிக்கிறாரு இப்போ கூட சிரிக்க மாட்டேறாரு இன்னும் வந்து அந்த ஆக்ஷன்லேயே தான் இருக்காரு ஆனால் லண்டன்லேருந்து இருந்து வந்து இருக்காரு ஒருத்தர் பேஷன் தமிழ் நடிக்கணும் பேர் வாங்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஹார்ட் ஒர்க் இல் ஆஃப் அந்த ஹீரோயின் ஜனனி மேடம் அண்ட் பேரரசு சார் சொன்ன மாதிரி எல்லா ஃபிலிம்லேயும் எல்லா ஃபிலிம்லேயும் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அண்ட் நிச்சயமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அண்ட் இந்த படத்துல டைரக்டர் நவீன் கங்க்ராஜுவலேஷன் என்னதான் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க நிறையா தெரியல நவீன் அப்படின்னா கேட்டுருக்கா ஓகே ஓகே ஸோ இதெல்லாம் மறந்துட்டா நவீன் அப்படின்னா போதும் ஸோ ஆ வெரி ஸோ நவீன் ஸோ நவீன் என்னென்னா ஒரு படம் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி போது நம்ம எந்த மாதிரியான ஜானர் வேணாம் எடுக்கலாம் இப்போ வந்து இருக்கிற ஜானர் வந்து வேறு மாதிரி ஜார் இந்த படம் நம்ம பார்க்கும்போது எஸ்பெஷலி வந்து சார் இப்போ பேஸ்ட் ஆஃப் ரியல் லைஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு போட்டாங்கல்ல அப்படின்னும் போது எனக்கு ஒரு காதல் படம் பார்த்த ஒரு ஃபீல் வருது ஏன்னா அது ரியல் லைஃப் ஈவெண்ட் போது ஸோ பாலாஜி சக்திவேல் சார் வந்து நம்ம எல்லாரையும் வந்து ரொம்ப ஹாண்ட்டிங்காக அதாவது அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படமாக இருக்கும் அது மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய படமாக இருக்கும்ன்றது வாழ்த்து கற்றுக்கிறது அவ்வளோ பெஸ்ட் வேறு யார் பேர் தான் ஆ வெங்கட் சார் வெங்கட் சார் ஆ சார் இந்த நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் தெரியும் தூங்காமல் சார் சார் ஸோ மற்றபடி ஒன்றுமே இல்லை ஸோ மச் அண்ட் ஆல்ரெடி உங்கள் ஒன்ஸ் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நேற்று தான் திருப்பி அந்த தேட்டர்ஸ்லாம் முடிச்சுட்டு வந்தோம் அண்ட் ராம் சார் வந்து படத்தில் கூட மரம் ஏறவுட்ல படத்துக்கு ரிலீஸ்க்கு அப்புறம் என்ன தேட்டர் தேட்டராக ஏற விட்டு இன்னைக்கு வந்து நான் எங்கே இருக்கேன்னு தெரியாம அந்த அளவுக்கு பொசிஷனில் சர்க்கஸ் ஜோக்கை குரங்கிட்டு போங்களேன் ஒரு ஏரியாவில் இப்போதான் சென்னைக்கு திருப்பி கூட்டு வந்திருக்காரு இப்போ என்ன பையனா இன்னும் ஃபோன் பார்க்கல ஃபோன் பார்த்தோன்னா கிளம்பி வந்துருங்க அப்படின்ற மாதிரி அழைக்கப்படா எங்கே இருக்கீங்கன்னா தேட்டரில் தான் இருக்கு இல்லை சார் அவரு அவர் அவர் ஒரு தேட்டர் வச்சுருக்காரு லிஸ்ட்டு அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு பட் ஐ எம் வெரி ஹாப்பி உங்களோட எனக்கு இந்த சப்போர்ட்ன்ற வார்த்தை அவ்வளோ விருப்பம் இல்லை எவ்வளோ தேங்க்ஸ் ஃபோர் எல்லாம் நீங்கள் இல்லைன்னா அந்த படம் வந்து அவ்வளோ எல்லாருக்குமே தெரியும் ஒன்றும் நிறைய பேர் மேலமாக இருக்கீங்க நிச்சயமாக அந்த ரிவியூஸ் மேடம் படிச்சிட்றேன் ரிவியூஸ் ஓகே தேங்க்யூ அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் வந்து உங்களுடைய அன்பும் ஆதரவும் தேவை அண்ட் ப்ளீஸ் என்கரேஜ் இஸ் நியூ டீம் ஐ ஹேவ் அ ஸ்ட்ராங் ஃபீலிங் இவங்க எல்லாமே வந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அண்ட் இந்த மாதிரி இருக்க படத்துக்கும் இனிமேல் வரப்போகிற படத்துக்கும் தேங்க் யூ உதயகுமார் சாருக்கும் பேரரசி சாருக்கும் ரொம்ப நன்றி நைட்டு ஒம்பது மணிக்கு கூப்பிட்டு காலைல என்ன படம் தெரியாமே வராங்கன்னா உண்மையிலே வந்து அவங்க உண்மையிலே பாராட்டணும் ஆனால் இங்கே வந்தவங்க தான் தெரிஞ்சுது எதுக்காக வந்தாங்கன்ற ஒரு விஷயமும் வந்தன மேம்க்கும் ஜனனி மேம்க்கும் ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசி கலாச்சிக்கிறாங்க அதை கேட்கறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் ஆல் தீஸ் திங்ஸ் நீட் யூ விஷஸ் அண்ட் பிளெஸிங்ஸ் ஆல்வேஸ் சார் தேங்க்யூ ஸோ மச் லவ் திஸ் தீங்க் ஆல் தி ஆ மேடம் ஆ ஓ மேடம் ரொம்ப நல்லா பண்ணுறீங்க மேடம் கொஞ்சம் கைத்தறிதீங்க ஏன்னா நீங்க கீழே உங்களுக்கு அந்த மாதிரி குட் இந்த மொமெண்ட் சொல்லலாம் லைக் ரிக்வஸ்ட் ஸ்பெஷல் உதயகுமார் அவர்கள் பேரரசு அவர்கள் அண்ட் சிவா அவர்கள் டு அன்மீல் த அடு வீடியோ எடுத்திருக்கலாம் आपका प्रो पिक्चर दर्ते क्लाम थैंक यू।